iyal one தன்னேர் இலாத தமிழ். தண்டியலங்கார உரை மேற்கோள் பாடல். ஓங்கலிடைவந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி. ஓங்கலிடைவந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி. ஏங்கொலிநீர் ஞாலத்து ஏங்கொலிநீர் ஞாலத்து இருளகற்றும். ஏங்கொலிநீர் ஞாலத்து இருளகற்றும். ஓங்கலிடைவந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஏங்கொலிநீர் ஞாலத்து இருளகற்றும். ஆங்கவற்றுள் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ் தன்னேர் இலாத தமிழ். ஓங்கலிடைவந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஓங்கலிடைவந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஏங்கொலிநீர் ஞாலத்து இருளகற்றும். ஓங்கலிடைவந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஏங்கொலிநீர் ஞாலத்து இருளகற்றும். ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். ஓங்கலிடைவந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஏங்கொலிநீர் ஞாலத்து இருளகற்றும். ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். ஓங்கலிடைவந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஏங்கொலிநீர் ஞாலத்து இருளகற்றும். ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். தண்டி பாவகை நேரிசை வெண்பா அணி பொருள் வேற்றுமை அணி. iyal one தன்னேர் இலாத தமிழ். தண்டி அலங்கார உரை மேற்கோள் பாடல். ஓங்கலிடைவந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஏங்கொலிநீர் ஞாலத்து இருளகற்றும். ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். தண்டி பாவகை நேரிசை வெண்பா அணி பொருள் வேற்றுமை அணி. iyal one தன்னேர் இலாத தமிழ். தண்டியலங்கார உரை மேற்கோள் பாடல். ஓங்கலிடைவந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஏங்கொலிநீர் ஞாலத்து இருளகற்றும். ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். தண்டி பாவகை நேரிசை வெண்பா அணி பொருள் வேற்றுமை அணி.
iyal 1 தன்னேர் இலாத தமிழ் தண்டியலங்கார உரை மேற்கோள் பாடல். ஓங்கல் இடைவந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஏங்கொளிநீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். தண்டி. பாவகை நேரிசை வெண்பா அணி பொருள் வேற்றுமை அணி. iyal 1 தன்னேர் இலாத தமிழ் தண்டியலங்கார உரை மேற்கோள் பாடல். ஓங்கல் இடைவந்து உயர்ந்தோர் தொழவிலங்கி ஏங்கொளிநீர் ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னேர் தனியாழி வெங்கதிரொன்று ஏனையது தன்னேர் இலாத தமிழ். தண்டி. பாவகை நேரிசை வெண்பா அணி பொருள் வேற்றுமை அணி.